அல்ஹம்துலில்லாஹ். வாமுர் அலா கபி ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. கேட்டது செயல்படுவதற்கு, கேட்டது இத்தனை மேலே நான் கேட்டீங்களே, செயல்படுவதற்கு. நீங்கள் மட்டும் செயல்பட்டால் சரியில்லை, வீட்டில் இருக்க குடும்பத்தாரையும் செயல்பட வைக்கணும். வாமுர் அலா கபி ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நீ உங்கள் குடும்பத்தாரையும் தொழுகை தொழ சொல்லு, கஷ்டம் ஏற்பட்டால் அதில் சபர் செய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படி போடுற அல்லா தாலா சொல்லியிருக்கிறான், ஹூ அன்ஃபுசக்கும் வஹ்லிக்கும் நாரா, தன்னையும் தன் வீட்டாரையும் நரகத்தை விட்டு காப்பாற்றி கொள்ளுங்கள். இது பெரிய ஒரு பொறுப்பு அல்லா தாலா எங்களுக்கு கொடுத்து இருக்கிறான். நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, இருக்கக்கூடிய மக்களை, ஊரில் இருக்க மக்களை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை திருத்த வேண்டிய கடமை எங்களுடைய கடமை. தொழுதியா, நோம்பு வச்சியா, துவா செஞ்சியா, அது செஞ்சியா, இது செஞ்சியான்னு சொல்லி நம்ம விசாரிக்கணும். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இஸ்லாத்தை பற்றி ஏற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிறையா பேர் கேட்குறாங்க, கேட்டு போயிடுறாங்க, செயல்படுவதில்லை. அல்லது நாமனு அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு வந்த பிறகு சாலியான அமல், நேரான அமல் செய்வதுங்க தான் அல்லா தாலா வெற்றி கொடுப்பான். அந்த நிலையில் நிலைமையில் இருக்கும்போது நம்ம வந்து வீட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எனக்கு கொடுத்த தலைப்பு இந்தியா அஹ்லதீஸ் வரலாறு. இது கேட்டவுடனே ஓஹோ, இந்தியாவில் அஹ்லதீஸ் வேறு இருக்காங்க, சூடானில் வேலை இருக்காங்க, சவுதியாவில் வேறு இருக்கிறாங்க, ஈகிப்தில் வேறு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இல்லை, இந்தியாவில் அஹ்லதீஸ் எப்போ வந்தாங்க, எப்போ இருக்காங்கன்னு சொல்லி இதுக்கு அர்த்தம். அஹ்லதீஸ்ண்டா என்ன? அஹ்லதீஸ்ண்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல்களை சொற்களை கேட்டுக்கொண்டு அது பிரகாரம் செயல்படக்கூடிய மக்கள். இதில் ரெண்டு வார்த்தை இருக்குது, அஹல் ஒன்று, ஹதீஸ். ஹதீஸ் பிரகாரம் வாழ்க்கை வாழ்க்கை நடத்தக்கூடிய மக்கள், அதுக்கு தான் அஹ்லே ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்ண்டா என்ன? அப்போ எங்கள் குரான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? குரான் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதனால் சில பேர் வந்து ஆரம்பத்தில் எங்கள் இந்த ஜமாத்தோடைய பேர் அஹ்லுல் குரான் வல் ஹதீஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு அஹ்லுல் ஹதீஸ் மட்டும் வச்சுக்கிட்டாங்க, அப்படி இருந்துச்சு. அப்போ குரான் எல்லாமே ஏற்றுக்கொள்கிறாங்களே, அல்ஹம்துலில்லா.
ஹதீஸ் ஹதீஸு ஒன்று கொள்கை இருக்குது, ஒன்று செயல் இருக்குது. அஹ்லே ஹதீஸில் எல்லாவுடைய கொள்கை ஒன்று தான், குரான் சுன்னாவை பின்பற்றி நடப்பது அஹ்லே ஹதீஸ்ண்டா. ஆனால் செயலில் தனிப்பட்ட முறையில் இருப்பாங்க. சில பேர் அஞ்சு வேளை தொழுவாங்க, தஹஜ்ஜுத் தொழுவாங்க, எத்தனோ தொழிலெல்லாம் தொழுவாங்க. சில பேர் அஞ்சு பேர் தொழுவாங்க, சுன்னத்தெல்லாம் தொழ மாட்டாங்க. இன்னும் சில பேர் ஜும்மா ஜும்மாக்கு தொழுவாங்க. நவுசு பில்லா. இங்கே அஹ்லே ஹதீஸா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு இரவு பகலில் அஞ்சு வேளை தொழ வேண்டியது. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு? ஜும்மா ஜும்மாக்கு தொழுகிறாரு. அதுவும் பெரிய கஷ்டமாக கடைசியில் நேரத்தில் முடிஞ்ச உடனே ஓடி போடுவார். ஏதோ ஷைத்தான் வீட்டில் வந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. நவுசு பில்லா. எங்களை அஹ்லே ஹதீஸ் இருக்கோமா? முடியாதுங்களே. ஒரு கூட்டத்தில் ஒரு முக்கியஸ்தர் இருந்தார், அஹ்லே ஹதீஸ் முக்கியஸ்தர். ஒரு அரபுக்க நாட்டு வந்து இருந்தார். அவர் சொன்ன, இவர் வந்து அஹ்லே ஹதீஸு, இவர் வந்து முக்கியஸ்தவர். நவுசு பில்லா, தாடி இல்லை இவர் அஹ்லே ஹதீஸா? தாடி இல்லை இவர் அஹ்லே ஹதீஸா? ஆச்சரியமாக கேட்டார் அவர். அவ்வளோ ஆச்சரியமாக கேட்டார். அஹ்லே ஹதீஸ் மட்டும் இல்லை, அஹ்லே ஹதீஸ் ஜமியத்துடைய முக்கியஸ்தர்னு சொல்லி சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ளலை. இது முடியாதுங்க, அஹ்லே ஹதீஸுண்டா ஹதீஸ் பிரகாரம் இருக்கணும் வாழ்க்கை, இங்கே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த கொள்கை விஷயத்தில் எல்லாம் ஒன்று தான் இருப்பாங்க. செயல்முறையில் சில பேர் வந்து வட்டிக்கு கூட பணம் வாங்குவாங்க. நவுசு பில்லா, வியாபாரத்தை முன்னேறுவதற்கு வட்டிக்கு பணம் வாங்குவாங்க. அப்படி கூட அஹ்லே ஹதீஸ் இருக்காங்க. சுபான் அல்லா, நவுசு பில்லா, நவுசு பில்லா, அல்லாஹ் காப்பாற்றுவானாங்க. அப்படி கூட அஹ்லே ஹதீஸ் இருக்காங்க. எவ்வளோ பெரிய பாவம் இது. தொழ மாட்டாங்க, அது வேறு விஷயம். வட்டிக்கு பணம் வட்டிக்கு பணம் வாங்குவாங்க, இல்லை கொடுப்பாங்க. நவுசு பில்லா, எவ்வளோ பெரிய தவறு. இங்கெல்லாம் அஹ்லே ஹதீஸ் ஆக முடியுமா? முடியாதுங்களே. சரி, இதெல்லாம் ஆச்சு. இப்போ நம்ம சொல்வது இந்தியாவில் அஹ்லே ஹதீஸ் எப்போதுலேருந்து இருக்காங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்போ இருந்து இருக்காங்க, இது பற்றி தான் எனக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் பல விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது, ஆனால் நேரம் இல்லை. பத்து நிமிஷத்தில் முடி முடிக்க வேண்டியதாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஹனஃபி இருப்பாங்க, ஷாஃபி இருப்பாங்க, இந்த ரெண்டும் தான் இருப்பாங்க. மாலிகி ஹம்பலி இந்தியாவிலே கிடையாது. ஹன் ஹனஃபிண்டா என்ன? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களே அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர். அல்லாஹ் என்ன சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அவரை பின்பற்றி தான் நட நடக்க வந்தது. இமாம் சொல்லிட்டார்.
குரான் விளங்கணுமா, ஹதீஸ் விளங்கணுமா, எங்கள் இமாம் எப்படி சொல்லியிருக்காரு அது பிரகாரம் நம்ம நடப்போம். நவுது பில்லா. வத் வல்லதீன தபாவும் பிஹ்சான். சஹாபாலே முஹாஜிரின் இருந்தாங்க, அதில் வந்து அன்சார் இருந்தாங்க. அவங்களுடைய மன்னஜு வழிபாட்டு பிரகாரம் நடக்கக்கூடிய மக்கள் அஹ்லே ஹதீஸ். ஆனால் இமாம்களோட பே பே இமாம்களுடைய கருத்து ஏற்றுக்கொண்டு அவர் இமாமு, அவர் சொன்னால் அதான் சரி. அப்போ ஒரே பிரிவு தானே இருக்கும் பெருமானார் சொல்லியிருக்காங்களே. இந்த பிரிவு பார்த்தா ஹனஃபி, ஷாஃபி, மாலி ஹனஃபி, மாலிகி, ஷாஃபி, ஹம்பலி, இந்த நாலு பிரிவு இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று காஃபிர் கூட சொன்னாங்க சில காலத்தில். இப்போ எல்லாம் சேர்ந்துட்டாங்க. இல்லை இல்லை, நாலும் நல்லவங்க தான், நாலும் ஒரு கூட்டம் தான். நாலு ஒன்று எப்படி ஆக முடியும்? நாலு நாளாக தானே இருக்கும். எல்லாரும் வந்து ஹதீஸை பின்பற்றி தான் ஒரே கூட்டம் தான். லா தசாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக். என்னுடைய உம்மத்திலே ஒரே ஒரு கூட்டம் தான் சரியான வழியில் இருப்பாங்க. அல்லா தாலா அவங்களுக்கு இந்த வழியில் இருப்பாங்க கியாமத் நாள் வரைக்கும் அப்படி இருந்தாங்க. இது இமாம்களை பின்பற்றி நடந்தாங்களே எவ்வளோ பெரிய உம்மத்துக்கு நஷ்டம் ஏற்படுச்சு தெரியுமா? சுமார் ஏழு எட்நூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தி நாலு அந்த காலத்தில் இமாம் அபு ஹனீஃபா பிறந்தார். எப்போ? எண்பதாவது ஹிஜ்ரி வருஷம் பிறந்தார். இமாம் மாலிக் எழுபத்தி ரெண்டாவது வருஷம் பிறந்தார். இமாம் ஷாஃபி நூற்றி ஐம்பதாவது வருஷம் பிறந்தார். இமாம் அஹமத் பின் ஹம்பல் நூற்றி அறுபத்தி நாலாவது வருஷம் பிறந்தாங்க. அப்போது இந்த தக்லீது இமாமை தான் பின்பற்றி நடக்கணும்டா, இமாம் மாலிக் இமாம் அபு ஹனீஃபா பின்பற்றி நடக்க வேண்டியது இல்லையே? நல்லியே. அவர் வந்து ஹதீஸ் பிரகாரம் நடந்தார். அப்புறம் வந்து இமாம் ஷாஃபி, இதுக்கு முன்னே ரெண்டு இமாம் போயிருந்தாங்க, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக். அவங்கள தானே பின்பற்றி நடக்கணும் இல்லைங்களே? அவரும் ஹதீஸ் தான் பின்பற்றி நடந்தார். அதனால தன் நாலும் இமாம் என்ன சொன்னாங்க, நான் சொன்ன கருத்து எனக்கு புரிஞ்ச கருத்து ஹதீஸ் கிடைச்சது, அது பிரகாரம் சொன்னேன். எத்தனோ ஹதீஸ் எனக்கு கிடைக்கல, அதனால ஹதீஸ் உங்களுக்கு கிடைச்சா என்னுடைய பேச்சை என்னுடைய கருத்தை தூக்கி அடிச்சிடுங்க, ஹதீஸை பின்பற்றுங்க. நாலு இமாமும் இதான் சொன்னாங்க. ஒரு இமாம் கூட இது சொல்லலை, என் பட் என்னை பின்பற்றி நடுங்க, ஒரு இமாமும் சொல்லலை, ஒரு இமாமும் சொல்லலை. எப்படி இருக்கு பாருங்க. அதே போன்று தான் இமாம் அஹமத் பின் ஹம்பல் கூட சொன்னார், ஓ என் ம மன் என்னுடைய சிஷனை நீ வந்து அவரு இவரு அவரெல்லாம் பின்பற்றி நடக்காதே, ஹதீஸ் பிரகாரம் நீ நடக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்லி போச்சு ஆச்சு. நான் சொல்லி கொண்டிருந்தேன் எட்நூற்றி இருபத்தி நாலாவது வருஷம் ஹிஜ்ரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் காபாலே, மக்காவுடைய பெரிய பள்ளிவாசலில் காபாலே ஃபஜரு நாலு தடவை தொ தொழுவாங்க, ஜொஹரு நாலு தடவை தொழுவாங்க. அதே போன்று ஒரு ஒரு தொழுகை நாலு தடவை தொ நாலு நாலு தடவை தொழுவாங்க. அஞ்சு தொழுகை நாலு தடவை. என்ன காரணம்? என் இமாம் பின்னால் தான் நான் தொழுவேன். அப்போ ஹனஃபி இமாம் பின்னால் தான் அவர் தொழுவார். ரெண்டாவது கருத்து, நான் மாலிகி இமாம் மாலிக் சொன்னார், அதான் சரி, நான் மாலிக் இமாம் இருக்காரு அவரை பின்பற்றி தான் நடக்குவேன் தொழுவேன். அப்படி நாலு பேரும் சொன்னாங்க. அந்த நேரத்தில் சில நேரத்தில் அடிதடி கூட ஆகும். உதாரணமாக அசர் நேரம் இருக்குது, ஷாஃபி கிட்ட, ஹம்பலி கிட்ட, மாலிகிட்ட, அலதீஸ் கிட்ட எல்லாருக்கிட்டும் உதாரணமாக நாலு மணிக்கு ஆரம்பிக்குது அசர் நேரம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு. ஆனால் ஹனஃபிகளை நாலு நாற்பதுக்கு. அப்போ இந்த நேரம் ஆச்சுன்னா இங்கெல்லாம் அடிதடி. இங்கே மூணு பேரும் ஒரே சரி ஒரே நேரம், டேய் நீ தொழாத நான் தொழ வைக்கிறேன், டேய் நீ தொழ, அடி தடி அடி தடி. அப்புறம் என்னாச்சு, ஈகிப்தில் ஒரு மன்னர் இருந்தான். ஈகிப்தில் மன்னர் இருந்தான். அவன்கிட்ட கவர்னர் எழுதுனான், இந்த மாதிரி நிறைய அடிதடி நடக்குது ஒரு ஒரு தொழுகை நேரத்திலும், என்ன செய்யட்டும், எதுக்காகடா அடிதடி? அதான் நாலு இங்கே நாலு குரூப் இருக்குது, என் பெற்று நான் தொழுவணும், அவர் பின்னால் நான் தான் தொழேன், அப்படி அடிதடி இருக்கு. அடே அது ஒரு பெரிய பிரச்சனையா? காபாக்கு எத்தனை சுவர் இருக்குது? நாலு சுவர் இருக்குது, பிரித்து கொடுத்துடும். இங்கே ஹனஃபி தொழணும், இங்கே மாலிகி தொழணும், இங்கே ஷாஃபி தொழணும், இங்கே அம்பலி தொழணும். ஒரு காபாவை நாலு பிரிச்சுட்டாங்க. இஸ்லாத்தில் நாலு பிரிச்சுட்டாங்களே, காபாவை கூட நாலாக பிரிச்சுட்டாங்க. இது எப்போ நடந்தது? எட்நூற்றி இருபத்தி நாலாவது ஹிஜ்ரி வருஷம். சுமார் ஐநூறு வருஷம் அப்படி தொழுதாங்க, நானூற்றி ஐம்பது வருஷம் தொழுதாங்க. சவுதி கவர்மெண்ட் வந்த பிறகு ஒரே கிப்லா, ஒரே தொழுகை, ஒரே காபா, அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு? அல்லாஹ் அக்பர், அவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சுங்க. நம்ம என்ன செய்கிறோங்க? குரான் ஹதீஸை பின்பற்றி நடக்கணும், அவ்வளோதான். இமாம்களை நம்ம பெரிய வல்லுநர் தான், பெரிய அவங்க ஆலிம் தான் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் மார்க்க விஷயத்தில் அவரு கூட தவறு செஞ்சிருப்பாங்க. மாசூம் என்றா தவறு செய்யவே மாட்டாங்க. நபி யாருமே தவறு செய்ய மாட்டாங்க மார்க்க விஷயத்தில், உலக விஷயத்தில் இல்லை. நபி வந்தது எதுக்காக? மார்க்க விஷயத்தை சொல்வதற்கு வந்தார், உலக விஷயத்துல சொல்ல வரல. இந்த இமாம் இருக்காங்களே, அதில் யாருமே வந்து மாசூம் கிடையாது. நிறையா தவறு கூட செஞ்சிருப்பாங்க, தெரியாத சொல்லியிருப்பாங்க. தெரிஞ்ச பிறகு அவங்க திருந்திட்டாங்க. ஆனால் அவங்கள யார் பார்த்தாங்களோ அவங்க திருந்தலை. இன்னைக்கு கூட அப்படித்தான் இருக்குது, இன்னைக்கு கூட அப்படித்தான் இருக்குது. அதனால இது வந்து நம்ம வந்து ஹதீஸு பிரகாரம் வாழ்க்கை நடத்தல வேண்டாம், எவ்வளோ பெரிய தவறெல்லாம் ஏற்படும். உதாரணமாக நேற்று வந்து மொஹரம் பத்தாம் தேதி நவுசுபில்லா, தாசியா எல்லாம் கொண்டாடினாங்களே, ஆலே சுன்னத் வல் ஜமான்னு பேர் சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் தாசியா கொண்டாடினாங்க, மாடு அடிச்சுக்கிட்டாங்க, என்ன பேசுவாங்க, ஷியா இருக்கிறாங்க, அதே போன்று ஆலே சுன்னத் வல் ஜமாத்துன்னு சொல்கிறாங்களே, அவங்க கூட இந்த தவறெல்லாம் செஞ்சாங்க. ஏன்டா குரான் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளல, யாரோ சொல்லிட்டாரு, அது வந்து ஒரு மதமாக ஒரு மசபாக ஏற்றுக்கொண்டு அது பிரகாரம் செயல்பட்டாங்க. உம்மத்து ஒரே பாதையிலே செல்லணும்னு சொன்னால் அது என்ன இருக்குது? குரான் ஹதீஸை பின்பற்றி நடந்தால் தான் உம்மத்து ஒரே பாதையில் இருக்கும், ஒரே குரூப்பாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது எச்சரிச்சிருக்காரு. என்ன எச்சரிக்கை செஞ்சிருக்காரு? யூதர்கள் இருபத்தி ஏழு பிரி பிரிவாக பிரிஞ்சிட்டாங்க, இருபத்தி ஒன்று எழுப எழுபத்தி ஒன்று. கிறிஸ்தவர்கள் எழுபத்தி ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் முஸ்லீம் என்னுடைய உம்மத்து முஸ்லீம்கள் எழுபத்தி மூணு பிரிவாக பிரிஞ்சிடுவாங்க. எழுபத்தி ரெண்டு பிரிவு நரகத்துக்கு போவாங்க. அல்லாஹ் அக்பர், நரகத்துக்கு போவாங்க. நிரந்தரமாக நரகத்தில் இருப்பாங்களா இல்லை எப்படி இருப்பாங்க அது தெரியாது. பெருமானார் எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க, இவங்க எல்லாம் வந்து நரகத்துக்கு ஒரே ஒரு கூட்டம் தான் ந சுவர்க்கத்துக்கு போவோம். அந்த நேரத்தில் கேட்டாங்க சாபா, அந்த ஒரு கூட்டம் இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களோட அடையாளம் என்ன இருக்குது? மா அன அலைஹி வாசாபி அல்யோம், நான் இருக்கேன் என் சாபா இருக்காங்களே, இவங்க தான் சரியான நேர்பாதையில் இருப்பாங்க. இவங்களை யார் பின்பற்றி நடக்கிறாங்களோ அவங்க தான் நர சுவர்க்கத்துக்கு போவாங்க அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அதே போன்றும் ஹைருன் நாசி கர்னி சும்மல்லதீன இலூனஹும் சும்மல்லதீன இலூனும், சிறந்த காலம் மார்க்க விஷயத்தில் என்னுடைய காலம், பெருமானார் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, என்னுடைய காலம், அப்புறம் வந்து சாபாக்களுடைய காலம், அப்புறம் வந்து தாபீன்களுடைய காலம். இந்த காலத்தில் இமாம்களே கிடையாது. இமாம் ஹனீஃபா கிடையாது, இமாம் மாலிக் கிடையாது, இமாம் ஷாஃபி கிடையாது, இமாம் அஹமத் பின் ஹம்பல் கிடையாது. இது வரைக்கும் தான் சிறந்த கூட்டம். மூணு தலைமுறை அல்லது நாலு தலைமுறை. அந்த நாலு தலைமுறைக்கு பிறகு தான் இந்த இமாம் எல்லாம் பிறந்தாங்க. அது அது வரைக்கும் இஸ்லாம் இல்லைங்களா? அவங்க பின்பற்றி குரான் சொன்ன நடந்து அவங்க முஸ்லீம் இல்லைங்களா? எப்படி சொல்ல முடியும்? எவ்வளோ பெரிய அபாயம் பாருங்க. இந்தியாவில் எப்படி இருந்து இருக்காங்க முஸ்லீமு? குரான் ஹதீஸ் எப்போ வந்துச்சு இந்தியாவுக்கு? அப்போலேருந்து அல் ஹதீஸ் இருக்காங்க. நிறைய பேர் இதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. சுமார் நூ முந்நூற்றி இருபத்தி நாலில் ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்திருந்தார். அவர் எழுதுறாரு, நான் குஜராத்துக்கு போனேன், அங்கே எல்லாமே அஹ்லதீஸ் இருக்கிறாங்க.
முந்நூற்றி நா இருபத்தி நாலு. அங்கே குஜராத்துக்கு போனேன், எல்லாம் அஹ்லதீஸ் இருக்கிறாங்க அங்கே அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. சரி, இந்தியாவில் ஆரம்பத்தில் இருக்காங்க. சென்னையில் தமிழ்நாட்டில் நிறையா பிரிவு பாருங்க, எத்தனை தர்கா இருக்கு பாருங்க. நவுசுபில்லா, தர்காவாதி, தர்காவில் போய் ஷிர்கு செய்கிறாங்க. விபச்சாரத்தை உடைய பெரிய பாவம் ஷிர்கு. ஷிர்கு எல்லாத்தாலும் மன்னிக்க மாட்டான். ஆனால் விபச்சாரம் செஞ்சுறாங்க, திருடி இருக்கிறாங்க, சாராயம் குடிச்சிருக்கிறாங்க, தொழுகை விட்டு, அதில் எல்லாம் மன்னிப்பான். யாருக்கு வேணும்னா மன்னிப்பான், எல்லாருக்கும் இல்லை, அல்லா நாடினா மன்னிப்பான். ஆனால் ஷிர்கு செய்யக்கூடியங்கிற எல்லா அல்லா தால எப்பவுமே மன்னிக்க மாட்டான். பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தீன் தர்கா இருக்குது, கர்நாடகாவில் எத்தீன் தர்கா இருக்குது, ஆந்திராவில் எத்தீன் தர்கா இருக்குது. கர்னூலுன்னு ஒரு ஊர் இருக்குது ஆந்திராவில், கர்னூல். அங்கே வந்து சுமார் முந்நூற்றி அறுபது தர்கா இருக்குது ஒரு ஊர்லங்க. ஒரு ஊரில் பெரிய ஊர் முந்நூற்றி அறுபது தர்கா இருக்குது. நவுசுபில்லா. அதில் ஒரு தர்காவுக்கு பேர் குத்தே ஷாக்கி தர்கா. நாய் வளர்த்தாரு அவருடைய தர்கா. அவர் நாயை வந்து பொதிச்சிருக்காங்களா இல்லை நாயை வளர்த்தாரா அவரை பொடி பொதிச்சிருக்காங்களா தெரியாது. குத்தே ஷாக்கி தர்கா அப்படின்னு சொல்லி கர்னூலில் இருக்குது. எத்தனை தர்கா இருக்குங்க பாருங்க. ஏன் இஸ்லாம் இங்கே தெரிஞ்சுக்கல, இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கலையே, அதனாலே வந்து நாகூர் தர்கா, அந்த தர்கா, ஏர்வாடி தர்கா, எத்தனை தர்கா இருக்குது. நவுது பில்லா. இங்கே வந்து ஷிர்கு நிறையா இருந்துச்சு. இஸ்லாத்தை பற்றி ஜனங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. கேட்டாங்கோ செயல்பட்டாங்க, கேட்டாங்கோ செயல்பட்டாங்க. இந்த தர்காவுக்கு போனால் நிறைய பர்க்கத்துக்கு கிடைக்கும்டா, வியாபாரம் நல்லா ஓடும். போய் தர்கா போய் அதெல்லாம் ஷால்வை போத்தினார், அந்த மாலையெல்லாம் வச்சார். ஆ, பெரியவரெல்லாம் சொல்லியிருக்காங்க தர்காவுக்கு போய் சொல்லி அப்படின்ட்டு. சுமார் ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இஸ்மாயில் ஷஹீத் ரஹமத்துல்லாலே, அஹ்மத் ஷஹீத் ரஹமத்துல்லாலே, இங்கே ரெண்டு பேர் பெரிய அவுலியாக்கள். அவங்கள வரலாறு சொல்ல நேரம் இல்லை. அங்கே வந்து மௌலானா முகமது அலி ராம்பூரி, ராம்பூர் ஒரு ஊர் இருக்குது. அங்கே அவர் சொன்னாங்க, நீங்கள் வந்து ஹைதராபாத்துக்கு போங்க, எல்லாம் போய் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது, தௌஹீத் என்ன இருக்குது, ஷிர்க் என்ன இருக்குன்னு. சரி, அவர் வந்தார் ஹைதராபாத்தில். அங்கே சுமார் மூணு மாதம் தங்கியிருந்தார். அப்புறம் வந்து அவருக்கு லெட்டர் வந்துச்சு, இல்லை இல்லை நீங்கள் வந்து சென்னைக்கு போங்க. அப்போ மதராஸ், இது மதராஸ்க்கு வந்தார் அவர், மௌலானா முகமது அலி ராம்பூரி. அங்கே வந்து நவாப் இருந்தார். நவாபின்ற ஒரு ராஜா மாதிரி தானே. அங்கே வீட்டில் வந்து தங்கினார். அங்கே வந்து பார்த்தாரு, இரவு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தாங்க மியூசிக். அதெல்லாம் நவாப் இல்லை, ஆ பெரிய ஹாலு, மியூசிக் எல்லாம் பார்த்து கடைசியில் வந்து யார் அதுக்கு பொறுப்பாளி அவரை கூப்பிட்டு நசியா செஞ்சார். இதெல்லாம் ஹராம், இதெல்லாம் ஹராம்னு சொல்லி உடனே வந்து ஆமாம் அவங்க பெரிய பாவம், அல்லாக்கிட்ட நான் பாவம் பண்ணி கேட்குறேன், இதெல்லாம் ஒடிச்சு போட்டுடுறேன், ஜனங்க விற்றுடுங்க. இல்லை இல்லை இல்லை, இது வித் ஒடிச்சு போட்டால் தான் சரியாக இருக்கும். அவர் வந்து அஹ்லேஹதீஸ் ஆகிட்டார். அப்புறம் வந்து நிறையா பேர் அவரை பார்த்து அஹ்லேஹதீஸ் ஆகிட்டாங்க. கடைசியில் வந்து ஒரு காதிர் பாஷான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அஹ்லேஹதீஸ் ஆகிட்டார். அவர் வந்து எங்கேயாச்சும் போனால் வழியில் திருடன், இவன் வந்து கைர் முக்கல்லிது, இவன் வந்து அப் திட்டுவாங்க அவரை. அவர் கேட்காம போயிடுவார். சில நேரத்தில் அடிச்சிடுவாங்க. தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு போனால் வஹாபி வந்து விட்டாண்டா வெளியே அனுப்பிச்சுடாங்க, தள்ளி விட்டுடுவாங்க. இங்கே கூட அப்படி இருந்துச்சு. இதுக்கு இதுக்கு முன்ன வஹாபின்னு சொன்னால் இல்லை, இப்போ கூட அந்த மாதிரி இருக்குது. சில இடத்துல நான் பார்த்து இருக்கிறேன், நவுசுபில்லா அப்படி இருக்குது. வஹாபி அர்த்தம் அஹ்லேஹதீஸ் போய் தொழுதுட்டா எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அவங்க கையில் கொஞ்சம் உயரமாக இருக்கும், தாடி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அங்கே தாண்டா வஹாபி வந்துட்டா பள்ளிவாசல் கழுவணும். நாய் இல்லாமல் வந்தால் பரவாயில்லடா, பரவாயில்ல, பன்றி வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அஹ்லேஹதீஸ் வந்தால் பள்ளிவாசல் கழுவுனா தான் மறுபடியும் தொழணும், இல்லைன்னா அசுத்தமாயிடும் அந்த பள்ளிவாசல். அந்த மாதிரிலாம் காலம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நிறையா பேர் அஹ்லதீஸோடைய மார்க்கத்தை அல்ல அல்லா அஹ்லதீஸோடைய மஸபை செயல்பாட்டை ஏற்றுக்கொண்டாங்க. இது எங்களுடைய கடமை. நம்ம வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். உங்கள் நண்பர் இருப்பார், நீங்களும் தினசரி அவங்களோட பேசுவீங்க, டீ குடிப்பீங்க, ஏன்னா சொல்லியிருக்கீங்களா சொல்லியிருக்கீங்களா பாருங்கள், நீங்கள் செய்கிறது தவறு, குரானில் எப்படி இருக்குது, ஹதீஸில் எப்படி இருக்குது, எடுத்து சொல்லுங்க. யா ஐயுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலை, ஒரு ரசூலே உனக்கு ஏற உனக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை ஜனங்களுக்கு எடுத்து சொல்லு, அல்லா தாலா உன்னை காப்பாற்றுவான். பெருமானாரும் அப்படித்தான் சொன்னார். நீங்கள் வந்து என்னுடைய மெசேஜை என்னுடைய செய்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க, உங்களோட அனைவருடைய கடமை கூட தான் இருக்குது. அதுக்காக இந்த கூட்டம் கூட போட்டோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து நான் நினைக்கிறேன் உங்கள் வீட்டாரை திருத்துவீங்க, மொல்லவாசிகளை திருத்துவீங்க, ஊரில் இருக்கக்கூடிய மக்களை திருத்துவீங்க. யார் யார் ஷிர்கு செய்கிறாங்களோ தாயத்தம் கட்டுறாங்களோ அவங்களெல்லாம் தடை செஞ்சால் தான் அல்லாஹ்கிட்ட எங்களுக்கு வந்து அல்லா தாலா எங்களை காப்பாற்றுவான். இல்லைண்டா எங்களுக்கும் அந்த நரகத்தில் போடக்கூடிய கூப்பிட்டுடுவான். அல்லா தாலா எங்களையும் உன்னையும் இந்த நரகத்தை விட்டு காப்பாற்றுவாங்க. சரியான வழியை சேற்றுக்கொண்டும் ஏற்றுக்கொண்டும் இதுனா சிராத்தல் முஸ்தகீம், ஒரு ஒரு ரக்காத்தில் தொழுணும். அல்லாஹ் நேர் வழி காட்டல்லா, அல்லாஹ் நேர் வழி காட்டு, நேர் வழியில் இருக்கிறோமா இதே நேர் வழியில் எங்களை நிரந்தரமாக வைன்னு சொல்லி சொல்கிறோமே. அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இதுக்காக தான் இந்த கூட்டம் போட்டோம். நீங்கள் வந்து கலந்து கொண்டீங்க. உங்களுடைய கடமை என்ன இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்லா தாலா எங்களுக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் தௌஃபீக் அளிப்பானாக. மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி செலுத்தி என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.